புத்த பூர்ணிமா ரொம்ப விசேஷமான ஒரு நாளுங்க எப்படின்னு கேட்டால் புத்தருக்கு மூணு மூன்று விஷயங்கள் நடந்தது இது ஒரே நல்லதாக அதாவது அவருடைய பிறப்பு அவருடைய ஜெயந்தியும் இது தந்த அந்த நாள் தான் அவர் ஞானம் பெற்றதும் மரத்தடையில் அமர்ந்து ஞானம் பெற்றது இந்த நாள் தான் அவர் மகாசமதி அடைந்ததும் இந்த நாள் தான் அதனால் இந்த வைகாசி விசாகம் இந்த வாசம் வைகாசி விசாகத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷம் இதுதான் புத்த பூர்ணிமா அன்னைக்கு தான் நம்ம கோமுகி பொய்கையிலிருந்து அட்சய பாத்திரம் வெளிவரும் அவ்வளோ விசேஷமான ஒரு நாளுங்க இந்த புத்த பூர்ணிமா இவர் வந்து ஆரம்பத்தில் இவர் என்ன பண்ணார் அவர் நாட்டை விட்டு வெளியே வந்துட்டு அவருக்கு எப்படி நம்ம ஞானத்தை தேடுறதுன்னு அவருக்கு தெரியல அவர் என்ன பண்ணால் நமக்கு ஞானம் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் என்ன பண்ணார் உடம்ப வந்து ரொம்ப வந்து வருத்த ஆரம்பிச்சார் அப்படியே அப்படிங்கிறதாவது சாப்பிட்றதே கிடையாது பட்டினி கிடக்கிறது இலை தலைகளை உண்டு அப்படியே இருந்தார் அப்படி எட்டு ஆண்டு அப்படி இருந்து அப்படி இன்னத்துக்கு உடம்பு சுத்தமாக எலும்பு தான் இருக்கு தவணு தவணு தான் அடுத்த இடத்துக்கு போவார் அப்படி தவணு தவழ்ந்து போகின்ற போது தான் அவர் என்ன பண்ணுறாரு ஒரு நதிக்கரைக்கு வரார் அந்த நதிக்கரையில் வரவே முடியல அவர் அந்த நதிக்கரையில் போய் என்ன பண்ணுறாரு அந்த தண்ணி கொஞ்சம் தான் இருக்கு அந்த தண்ணியிலேருந்து அந்த ஆட்டத்தை கடக்கவே முடியல பாதி வழியில் அவர் உடல் வந்து ரொம்ப பலவீனமாக ஆயிடுது ஒரு அடி கூட அவரால் எடுத்து வைக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலை வருது ஆனால் அவருக்கு விட்டு கொடுக்கவும் மனசு இல்லை ஆனால் நம்ம வந்து இப்படியே இருந்தோம்னா செத்து போயிடுவோம் இந்த ஆற்ற கூட தாண்ட முடியலையே அப்படி நம்ம என்ன இந்த சாப்பிடாம இருந்து நம்ம சாதித்த ஒன்றுமே இல்லையே அப்படின்னு தான் அவர் என்ன பண்ணுறாரு ஒரு நிமிஷம் அப்படியே வந்து நிற்கிறாரு ஆனால் அவருக்கு பல மணி நேரம் நின்ன மாதிரி ஒரு பிரம்மை உண்மையிலேயே அவர் வந்து ஒரு சில மணி நேரம் நின்னாரா இல்லை பல சில மணி நேரமாக நின்னாரான்றது கூட அவருக்கு தெரியாது ஆனால் அந்த அந்த நிமிடத்தில் தான் தேடுவது தனக்குள்ளே இருக்கிறது என்பதை உணர்ந்தார் அதுதான் ரொம்ப முக்கியம் தேவையானது முழுமையாக எல்லாமே நமக்குள்ளேயே இருக்குது நம்ம இந்த உலகத்தில் வேற எங்கேயும் போய் தேட வேணாம் அப்படின் சித்தர்களும் ஞானிகளும் சொல்லுவாங்க இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞானத்தங்க தங்கமின்னு அதே மாதிரி நமக்குள்ளே இருக்குது அதை நமக்குள்ளேயே பார்ப்போம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு அப்படின்னு யோசித்து அந்த ஆத்தினுடைய பா மறுக்கரை பக்கம் ஒரு பிரபலமான ஒரு மரத்தில் இருக்கும் அந்த போதி மரத்தில் போய் அப்படியே கொஞ்சம் உட்கார்ந்தார் அந்த உட்காந்த இடத்துல அவர் என்ன சொல்ல இந்த இடத்துல உட்காந்துருக்கேன் இதுதான் என்னுடைய கடைசி நான் போது ஒரு ஞானம் பெற்ற ஞானியாக தான் எந்திரிப்பேன் இல்லைனா இந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்தவர் தான் உட்காந்துட்டு அவர் நமக்கு உணவு ரொம்ப முக்கியம் உடம்புக்கு அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டார் புரிஞ்சுக்கிட்டு அப்படியே உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பித்தார் இதே வந்து வைகாசி விசாகம் ஒரு பௌர்ணமி எடுத்து அவருக்கு இந்த போதி தடியில் அவருக்கு ஞானம் ஞானம் கிடைத்தது அப்படி அவர் ஞானம் கிடைத்து அவர் எந்திரிக்கிறார் எந்திரிச்சு அவர் சொன்ன அவர் எழுந்திரிச்சி போது சுற்றி ஒரு அஞ்சாறு பேர் உட்காந்துருந்தாங்க அவர் இவரையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க எப்போத்துலேருந்து அவர் உட்காந்துருக்காங்கன்னு தெரியாதவங்க இவர் எந்த என்ன சொல்கிறாரு இரவு சாப்பிடலாமா அப்படின்னு தான் கேட்குறாரு மொதல் அவர் கேட்ட கேள்வி அவர் வந்து நம்ம சாப்பிடலாமா அப்படின்னு தான் கேட்டார் அங்கே இருக்கவங்களும் ரொம்ப தகைச்சி போயிட்டா அவங்களை எந்த சவுன்னு சாப்பிடலாமான்னு ஏன்னா ஞானம் அதாவது அறிவுக்கு தேவையான ஞானம் வந்து விட்டது இப்போ அடுத்து உடம்பு உடம்புக்கு வந்து நமக்கு அவர் பலத்துக்கு அவருக்கு உணவு தேவை ஆனால் அவர் ஞானம் பெற்று முதல் அவருக்கு பேசின ஒரு வார்த்தையை இரவு சாப்பிடலாமா அப்படின்ற வார்த்தை